panithuligal ஒன்பதாவது மூலோபதேசமான கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும், April 27, 2024. வீணானது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. எபேசியர் 2:8. உங்கள் விலையுயர்ந்த காரை கழுவ ஒரு நாள் தீர்மானிக்கிறீங்க. சோப்பு, வாளி, தூரிகை, தண்ணீர் குழாய் ஆகியவற்றை தயார் செய்து கழுவ ஆரம்பிக்கிறீங்க. காரின் முன்பகுதி, பின்பகுதி, கண்ணாடி என அனைத்தையும் கழுவுறீங்க. காய்ந்த பிறகு கார் மெழுகை தேய்க்கிறீங்க. கார் பளபளப்பாக மின்னும் வர தேய்க்கிறீங்க. வேலை முடிந்தது. உங்கள் மனது துள்ளுகிறது. காரை கிளப்பி பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்திற்கு செல்றீங்க. சாலையில செல்லும் போது முன்னால இருக்கிற ஒரு பெரிய சகதி பள்ளம் தெரிகிறது. ஐயோ என்கிறீர்கள். கார் சேற்றுக்குள் இறங்குகிறது. பளபளப்பான காரை சகதி கரைப்படுத்துகின்றது. காரை வீட்டிற்குள் கொண்டு வரும்போது உங்கள் மனைவி ஜன்னல் வழியாக பார்த்து எல்லாம் வீண் என்று முணுமுணுக்கிறார். இதை போல எந்த பயனும் இல்லாத ஒரு செயல் ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிறது. அது நம் சுய கிரியைகளால் ரட்சிப்பை சம்பாதிக்க முயலுவதாகும். நம் சொந்த முயற்சியால நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள முயலுவது வீணானது என்று வேதாகமம் சொல்கிறது. அது உங்க காரை ஒரு வாளி நிறைய சேற்றால கழுவ முயற்சிப்பதற்கு ஒப்பானது. கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுகிறோம். நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே எந்த மனுஷனும் நீதிமானாக்கப்படுவதில்லையே என்று கலாத்தியர் 2:15-16 சொல்லப்படுகிறது. கிரியைகளால் ரட்சிப்பை பெற முயலுவது வீணானது என்பதை கிறிஸ்துவின் மரணம் உறுதிப்படுத்துகிறது. ஏனெனில் நாம் நம் கிரியைகளினால ரட்சிக்கப்பட முடியுமானா பாவ நிவாரணம் அவசியமற்றதாக இருந்திருக்கும். நாம் விசுவாசத்தின் மூலம் தேவனுடைய ஈவை ஏற்றுக்கொண்டால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்று ரோமர் 5:1 கூறுகிறது. அத்தகைய சமாதானம் நமது வீணான முயற்சிகளால ஒருபோதும் கிடைக்கப் போவதில்லை. இன்றைய செயலில் காட்டுங்கள். உங்கள் வாழ்க்கையில உங்கள் முயற்சிகள் வீணானதாக இருந்த நேரத்தை நினைத்து பாருங்க. எதை மாற்ற வேண்டியுள்ளது? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யோபு 15:31, சங்கீதம் 94:11, 1 கொரிந்தியர் 15 வசனம் 17. கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும். எல்லோருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள்.